ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா கத்திரிக்காய் வத்தல் எப்படி போடுறது. சும்மா கத்திரிக்காய் வத்தல் போட்டேன். கொஞ்சம் கத்திரிக்காய் ரொம்ப சீப்பாக இருந்தது, சரி வாங்கிட்டு வந்தேன். சரி அதை வத்தல் போட்டுருவோம், அவ்வளோ கத்திரிக்காய் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வத்தல் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது. வெளியில் போகணுன்ட்டு நானாக போனது தான் அன்றைக்கி. சும்மா கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் இருந்தது, வாங்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் வீட்டுக்காகவும் எனக்காக பர்சனலாக வாங்க வேண்டியது இருந்தது. சரி அதுக்காக எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம் பாண்டி பஜார், டி நகர். இந்த ரெண்டு ஏரியாவுக்கும் டி நகர் பா அதான் டி நகர் பாண்டி பஜார் ரெண்டும் ஒன்று தான். அங்கே போய் நல்லா சுற்றிட்டு கடைசியாக ஒரு பானிபூரியை சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தேன். அதோட இதுதான் பார்க்க போகிறீங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக மூணாக வெட்டி போட்டுக்கோங்க. கத்திரிக்காயில் புழுலாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா க கழுவிட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு தாம்பாள தட்டில் வச்சு நான் வந்து பால்கனியில் தான் வச்சு காய வச்சேன். ஒரு மூணு நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மூணு நாள் நல்லா கா காஞ்சிருச்சு வத்தல் மாதிரி. இது வந்து நான் காட்டுற வத்தல் வந்து ரெண்டு நாள் காய ரெண்டு நாள் வெயிலில் வச்சு எடுத்தது தான். போதும், ஒரு மூணு நாள்லேயே காயுது, பரவாயில்ல. வர வெயில் காலையில் தான் வெயில் இருக்கும், அதுக்கப்புறம் அதில் வெயிலே இருக்காதாங்க. அதனால தான் கத்திரிக்காய் வத்தல் வச்சு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா சாம்பார் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன வயசில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வத்தல்லாம் போடவே இல்லை. சரி இப்போ பால்கனி இருக்கிறதுனால இந்த வீட்டில் வந்து நான் போடுறேன். காரக்குழம்பு வைக்கலாம்னு சொல்லுவாங்க. காரக்குழம்புல அந்த வத்தல் போட்டு வைக்கலாம். அம்மா நிறைய செய்வாங்க ஊரில் இருக்க சொல்ல இதெல்லாம். சரி அதனால் சரி செய்வோம். இவ்வளோ கத்திரிக்காய் இருந்தது, நிறைய கத்திரிக்காய் இருபது ரூபாய்க்கு கிலோ கொடுத்தாங்க. சரி கொஞ்சம் வீட்டில் சமையலுக்கு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு வத்தல் போட்டேன். சூப்பராக வந்துருந்தது, நல்லா காஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு அதை நான் வந்து என்ன டிஷ் பண்ணுறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு, எப்படி வருதுன்னு சொல்லி சொல்கிறேன். அதுதான் நீ பால்கனியில் எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பரப்பி வச்சுட்டேன். வச்சுட்டு ரெண்டு நாள் அப்படி வெயிலில் வச்சோன்னா இப்படி வத ஒரே ரெண்டே நாளில் இப்படி வதங்கிச்சு. அப்புறம் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக காய வச்சது இன்னும் நான் வீடியோ எடுக்கலை, அது அதுக்குள்ளே ஒன்றும் எடுத்து வைக்கலை. எடுத்து வச்சது அப்புறமா ஒரு வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இதான் நல்லா வத்தல், நம்மளே ஈஸியாக வீட்டில் போட்டுடலாம். ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கினா வத்தல் நமக்கே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து அவுட்டிங் கிளம்பியாச்சு. சும்மா வெளியில் தான் கொஞ்சம் பயங்கர டிராஃபிக். அன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங்கிறதுனால பயங்கர டிராஃபிக்காக இருந்தது. சரி ரோடு இங்கேருந்து நாங்கள் டி நகர் போகிறதுக்குள்ளார எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ டிராஃபிக்கு. அதுதான் சும்மாவாக வீடியோ எடுத்தேன். டிராஃபிக்கில் வந்து முந்தி முந்தி போக சொல்ல ஒரு காரில் வந்து ஒரு ஸ்லோகன் மாதிரி ஒரு இது மாதிரி எழுதி வச்சுருந்தாங்க, இன்னும் இஎம்ஐ கட்டல பார்த்து வா பின்னாடின்னு சொல்லிட்டு. அது பா அது பார்க்க சொல்ல எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அதுக்காக அதாவது கேப்சர் பண்ணி கேப்சர் பண்ணு கேப்சர் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னத்தை கேப்சர் பண்ணாதன்னா அங்கே பாரு எப்படிலாம் எழுதி வச்சுருக்காங்க, எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
அது எடுத்தேன், எனக்கு அது சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இன்னும் இஎம்ஐ கட்டலன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. சரியாக வந்ததா தெரியலையான்னு தெரில எனக்கு. நான் எடுத்த வரல எடுத்தேன். அதான் ரொம்ப டிராஃபிக்கு, வண்டி ஓடிட்டு இருக்கு. இதில் எடு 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 எடுன்னு சொல்லியிருந்தாரு. பங்கு வேணும் பங்காளியோ என்னமோ போட்டிருந்தது. அதில் இஎம்ஐ இருக்குது, இன்னும் பார்த்து வா, ஸ்லோவா வான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து என்னோடய ஃபேவரட் பிளேஸ்க்குள்ளே நாங்கள் நுழைஞ்சிட்டோம். பயங்கர அந்த சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியலங்க, எங்கெங்க இவ்வளோ குளம் அடுக்கி வச்சுருக்காங்க அந்த பிரம்மாண்டமாயில டி நகரில். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் போகிறதே இல்லை அங்கெல்லாம். சரி போகலாம், கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. இந்த கோ சீப்பெல்லாம் வந்து நல்ல கோ மரத்தில் ஆன சீப்பெல்லாம் அங்கே கிடைக்கும் கொஞ்சம், இந்த வேகா பிராண்டெல்லாம். சரி அதனால போனேன், அங்கே போய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு. சீப்பே இல்லை சுத்தமாக வீட்டில். அது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது, கிளிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலான்ட்டு. பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. சரி காஸ்ட்லினா கூட ஓகே, இவ்வளோ திங்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க, எப்படி செலக்ட் பண்ணுறது எப்படி சூஸ் பண்ணுறது எனக்கு ஐடியாவே இல்லை. சரி அதை விட்டு வெளில வந்துட்டேன் நான். ஏதோ கொஞ்சம் தேவைன்றதை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்மளோட ஏரியா சென்னையில் ரொம்ப அழகான இடம்னு சொல்லி ரெடி பண்ண இடம் பாண்டி பஜார். அந்த ரோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ தான் இல்லைங்க, நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட்டு வேலை செய்ய சொல்லவே அந்த ரோட்டில் வந்து அந்த கார் மேலெல்லாம் பொம்மை அடிக்க வச்சிருந்தா அவ்வளோ அழகான ரோடு, மரங்களோட ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு ஸ்ட்ரீட்னா பாண்டி பஜார் சொல்லலாம். ரொம்ப அதிகமாக, ஏன்னா நாங்கள் வந்து இருந்ததே டி நகரில் தான் ஃபஸ்ட்டு. பத்து நிமிஷத்தில் பாண்டி பஜார் வந்துடுவோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காகவே அடிக்கடி பாண்டி பஜார் வருவோம். இங்கே இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வந்து இமிட்டேஷன் ஜுவல்ஸ்லாம் வந்து என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லா டிசைனும் கிடைக்கும். அவ்வளோ நல்லா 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 இருக்கும். இந்த லைட்டிங்லாம் போட்டு இப்போ பயங்கரமாக ஜொலிக்குது. நெக்ஸ்ட் இந்த கீதா கேஃபே அண்டு பாலாஜி பவன் இப்போ பயங்கர எங்களோட ஃபேவரட் பிளேஸ். நாங்கள் அதிகமாக சாப்பிட்றது அங்கே வந்து அங்கே தான் சாப்பிடுவோம். அதான் பா பானிபூரி வாங்கி கொடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு. பானிபூரியை சாப்பிட்டுட்டு கடைசி எனக்கு ரொம்ப பானிபூரி பிடிக்கும். பட் திட்டுவாங்க சாப்பிடாத, ஹெல்த்துக்கு சரி இருக்காதுன்ட்டு. அதனால எனக்கு அது நோ டெம்ப்ட் ஆகிடுவேன் நான் பார்த்தோன்னே. சாப்பிட்டுட்டு சின்னதாக அந்த பிளாட்ஃபார்ம் கடையெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. அங்கே வந்து உப் புட்டு இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே யார் வாங்குவா அப்படின்னு நான் இவர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். இங்கே வேலை செஞ்சுட்டு வெளில போகிறவங்கெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்கன்னு சொன்னார். இதாங்க என்னோடய அவுட்டிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.